இப்போ நம்ம பார்க்க போறது time travel. ரொம்ப பெருசா எக்ஸ்பிளைன்லாம் கொடுத்து ரொம்ப தியரட்டிக்கலா கொடுத்து உங்களை போர் அடிக்க விரும்பல. ஓரளவுக்கு ஷார்ட் வேல சொல்றேன். நீங்க கூகுள் பண்ணுங்க. கூகுள் பண்ணிட்டு சந்தேகம் இருந்தா எங்கிட்ட கேட்கலாம். இப்போ நாங்க சொல்ற தப்பா இருந்தாலும் நீங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். டைம் டிராவல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் மூணுலயுமே ஒரே வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் வந்து டைம் டிராவல்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு 20 வயசு இருக்குன்னா இதுல இருந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு 30 வயசு. ஆனா இந்த 20 வயசு வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப அந்த 30 வயசு உள்ள பர்சனும் சேம் டைம் வாழ்ந்துட்டு இருக்கிறதா டைம் டிராவலோட கான்செப்ட் இருக்கு. அதே மாதிரி 10 வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையனும் வாழ்ந்துட்டு இருக்கிறதா ஒரு கணக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பூமி சுத்துற ஸ்பீடை வச்சு இந்த கணக்கு வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைம் டிராவலுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்பீடு. ஸ்டீபன் ஹாப்கின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைட்டிங் ஸ்பீடை விட ஒரு 3 டைம்ஸ் ஸ்பீடா நம்மளால ஒரு பைக்ல கண்டுபிடிக்க முடிஞ்சா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சருக்கு போக முடியும்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ஹோல். பிளாக் ஹோல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பிளாக் ஹோல்ஸ்குள்ள யாரும் போனது கிடையாது. பிளாக் ஹோல்ங்கிறது ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி நமக்கு ஸ்பேஸ்ல இருக்கும். ஒரு நேச்சுரலான time travel அப்படின்னு ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் சொல்லியிருக்காரு. அதையும் கொஞ்சம் பத்தி ரிசர்ச் பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெர்முடா ட்ரையாங்கிள் பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். பெர்முடா ட்ரையாங்கிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெர்முடால அந்த சைட்ல எந்தாச்சும் ஒரு ஷிப்பு இல்ல ஃபிளைட் எது போனாலும் காணாம போயிருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒன்றும் அது மிஸ்ட்ரிலாம் கிடையாது. ஆல்ரெடி அந்த மிஸ்ட்ரி வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த பெர்முடா ட்ரையாங்கிள் கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் டிராவலா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. பாம் ஹோல்ஸ் வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஓரியன்டா வரும். இந்த வார்ம் ஹோல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் டிராவலோட ஒரு வேயா இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 5D dimension. Best concept வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெர்முடா ட்ரையாங்கிள் வச்சீங்கன்னா அதாவது இந்த 5D dimension கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது நம்ம லைட்டை விட 3 டைம்ஸ் ஃபாஸ்டா போனா மட்டும்தான் நம்ம வந்து time travel முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்லியிருக்காரு. இல்ல என்னோட கான்செப்ட் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புல்லட் ட்ரெயின் ஸ்பீட்ல போனா கூட நம்மளால டைம் டிராவல அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் எனக்குள்ள இருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப பெர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி சில இடங்களை வந்து பாத்தீங்கன்னா சில சில பிளேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸ்ல ஒரு குறிப்பிட்ட வேகத்துல நம்ம போனோம்னா வேற டைமென்ஷனுக்குள்ள நம்மளால போக முடியும். அந்த டைமென்ஷன் வந்து ஒண்ணு ஃபியூச்சரா இருக்கலாம் இல்ல பாஸ்டா இருக்கலாம் அப்படிங்கிற என்னோட கான்செப்ட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இங்க இருந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரே வந்து ஃபியூச்சர்லயும் வாழ்ந்துட்டு இருக்கிறதா அது கணக்காட்டும். இன்னொரு கான்செப்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ட்வின்ஸ் இருக்காங்க 2 பேரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 பேருக்குமே சேம் ஏஜ். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு போறாரு, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எர்த்துல இருக்காரு. 20 வயசுல ஸ்பேஸ்க்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. ஸ்பேஸ்ல போய் 10 வருஷம் கழிச்சு அவங்க திரும்பி வரும்போது இவரோட ஏஜ் எவ்வளவு இருக்கும்னு கேட்டீங்கன்னா 20ங்கிறது 30 இருக்கும். ஆனா எர்த்துல வாழ்ந்தவரோட ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா 40 இருக்கும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஸ்பேஸ்ல 10 இயர்ஸ் இருந்தாங்கன்னா எர்த்துல இருக்கவங்களுக்கு அது வந்து 20 இயர்ஸா இருக்கும். அது எப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இப்ப டைம் டிராவல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் தான் கொடுத்துருக்கோம். இதை பத்தில நீங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பிரமிப்பா இருக்கும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலோட சில பிக்சர்ஸ்லாம் நீங்க எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் time travel possibilities பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொடுத்துருக்கு. இது நீங்க பாருங்க. பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு உண்மையிலேயே time travel வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு இதை பத்தி, ஏன்னா இது வரைக்கும் எல்லாமே ஒன்லி ஃபார் ஸ்பிரிச்சுவலாக போயிருக்கு. ஸோ time travel இந்த ஓரியன்ட் நாங்கள் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இதை பற்றி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விஷயங்களுமே இனி இப்போ நீங்கள் செக் பண்ணுங்க பாருங்க பாருங்கன்னு சொல்ற பதிலாக எல்லாத்தையுமே நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் டேரெக்டாக கொடுக்கலான்னு ஒரு ஐடியா சொல்லியிருக்கோம். Thank you.